அக்கா, 4 முடிய அடிச்சு மிதிச்சதுக்கே பால் பாயாசம்னா நல்ல துவச்சி கொடியில தொங்க விட்டுருந்தோன்னு வச்சிடுங்க, பிரியாணியே கிடைச்சிருக்கும் போலயே.
ஆமா chinna ponnu, நீ சொல்லது சரிதான். இனி அப்படி ஒரு சான்ஸ் நமக்கு என்ன கிடைக்காமலா போக போகுது?
என்னக்கா சொல்லுதிய?
நீ தானே chinna ponnu இப்ப சொன்னா நம்ம கீதாவை அடிச்சு துவைச்சு தொங்க விட்டோம்னா பிரியாணி கிடைக்கும்னு. அதுக்கு தான் சொல்லுறேன். இனி ஏதாவது ஒரு விஷயத்துல கீதா நம்ம கிட்ட மாட்டாமலா இருப்பா, அப்ப அடிச்சு துவைச்சு தொங்க விட்டுற வேண்டியதான். உடனே அவங்க மாமியாரு நம்மள பாராட்டி உடனே மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணின்னு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருவாவோ.
ஆமாக்கா. ஏக்கா, நீங்க சாதாரணமாவே யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது, யாருக்கிட்டையும் வம்புக்கு போக கூடாதுன்னு நினைப்பிய. ஆனா கீதாக்கா மேல மட்டும் ஏங்கா உங்களுக்கு இவ்வளவு கோபம்?
இங்க பாரு chinna ponnu, நீ சொல்லதும் சரிதான், என்கிட்ட கேட்கதும் சரிதான். கீதாங்கிற பேரை எடுத்தாலே எனக்கு அவ்வளவு கோபம் வருது தெரியுமா? என்ன வேற ஏதாவது நான் கோவப்படுதேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா கூட நான் ஒத்துட்டு இருப்பேன் பாத்துக்க. கமலா வீட்டுல இருந்து 4 முருங்கைக்காவை களவாண்டிக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து ரூபாயை வாங்கிட்டு போயிட்டா பாத்துக்க. இத்தனைக்கு அந்த முருங்கைக்காவை நான் களவாண்டிட்டு வந்தேன்னு கூட என்கிட்ட சொல்லல chinna ponnu. எங்க மாமியாரு காலையில சந்தைக்கு போயிட்டு வந்தாவக்கா நிறைய முருங்கைக்காவை வாங்கிட்டு வந்துட்டாவ பாத்துடுங்க, அதனால நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கிடுங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் கையிலயும் ஒரு 5-6 முருங்கைக்காவை தந்துட்டு அதுக்குண்டான ரூபாயும் வாங்கிட்டு போயிட்டா பாத்துக்க.
கீதாக்கா சரியான திருட்டு கீதாக்காவால இருக்காவோ?
ஆமா chinna ponnu, சரியான திருட்டு கீதாவாக்கும். என்கிட்ட ரூபாய்க்கு முருங்கைக்காவெல்லாம் வித்துக்கிட்டு அப்பதான் சண்டை போடும்போது என்ன சொன்னா பத்தியா? கமலாக்கா வீட்டுல இருந்து நான் களவாண்டுட்டு அந்த முருங்கைக்காவை குழம்பு வச்சு நல்லா தின்னேல அப்படி இப்படின்லாம் சொன்னா. எனக்கு அதை கேட்டுக்கிட்டு தான் பயங்கரமா கோவம் வந்துட்டு பாத்துக்க. நம்ம என்ன இவ்வளவு மாதிரி ஓசிக்கு ஒவ்வொரு வீட்லயும் குழம்பு கறின்னு போய் வாங்கி தின்னுகிட்டா இருக்கோம். உள்ள காய்கறியும் இருக்கப்பட்ட அரிசியும் போட்டு சோறு பொங்கி குழம்பு வச்சு நான் தின்னுகிட்டு இருக்கேன். இவகிட்ட என்னமோ நான் போய் நின்ன மாதிரில என்ன குறை சொல்லிக்கிட்டு இருந்தா, அதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தா பத்தியா chinna ponnu. எனக்கு அதான் கோவம் தலைக்கேறிட்டு பாத்துக்க. வச்சு அவளை அடி வெளுத்து எடுத்துட்டோம்ல.
அதற்குண்டான பரிசுதான் இந்த பால் பாயாசம்.
ஆமா chinna ponnu, அதற்குண்டான பரிசுதான் நம்ம கையில பால் பாயாசமா இருக்கு.
அவரவர் எடுக்கப்பட்ட முடிவு நமக்கு சாதகமா தாங்க அமையும்.
பின்ன நம்ம என்ன யாரையும் ஏமாத்தனமா இல்ல துரோகம் பண்ணலாமா? ஆமா, அவ சம்மந்திகாரி இன்னும் வீட்டுலதான் இருக்கா போலுக்க.
ஆமாக்கா, அதான் அப்பதே சொன்னோம்ல, நான் பண்ணத வேலை எல்லாத்தையும் இப்ப எங்க மாமியார் பண்ண ஆரம்பிச்சிருப்பாவோ. எப்படியாவது இன்னைக்குள்ள என் சம்மந்திகாரியா வீட்டுக்கு அனுப்பிடுவாவோ. அவ வீட்டை விட்டு வெளியே போன உடனே நான் வீட்டுக்குள்ள போய் எங்க மாமியார் கிட்ட அட்டண்டன்ஸ் போட்ட வேண்டியதா.
ஒரு வீட்டுல இருக்கிறதுக்கு என்ன பாடா இருக்கம்மா.
பின்ன என்னக்கா செய்ய, நமக்கு வந்து வாச்சிருக்கிறதெல்லாம் அப்படிலாம் இருக்கு.
சரி, பால் பாயாசம் சூடு ஆறதுக்கு முன்னாடி குடிப்போம். chinna ponnu, பால் பாயாசம் நல்லா ருசியா இருக்கு பாத்துக்க.
ஆமாக்கா, நல்ல டேஸ்டா இருக்கு.
சோறு மீன்கறியும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு 2 தட்டு நிறைய சோத்தையும் மீன்கறியும் போட்டு நல்லா வலிச்சு தின்னுக்கிட்டு தட்டையும் கழுவாம அவ பாட்டுக்கு போட்டுட்டு வந்துட்டா. இவ எனக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவானா. ஆள பாரு ஆள. ஓஹோ, உண்ட மயக்கம்னு சொன்னால அதான் படுத்து கிடக்காளோ. ஏன் இவளுக்கு அங்கே கிடக்கப்பட்ட 2-3 பாத்திரத்தை கழுவிட்டு வந்து படுத்தா என்னவா? என்னமோ காலையில இருந்து எல்லா வீட்டு வேலையும் இழுத்து போட்டு செஞ்ச மாதிரி தான் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு கிடக்கா. என்ன நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. ஆமா, வேலை கள்ளி தானே இருக்கதாண்டி செய்யும் உனக்கு பெருமை.
என் புத்திசாலித்தனம், என் திறமை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி எங்க அம்மா வாயாலேயே எங்க மைனிகாரிய வீட்டை விட்டு வெளியே போட்டின்னு சொல்ல வச்சுட்டோம்ல. மைனி, என்ன யாருன்னு நினைச்சிய? நான் இந்த வீட்டுக்கு ராணியாக்கும். இவ்வளவு நாளா அப்படியே மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா பாசத்துல பொங்கிட்டு கிடந்தியோ. எங்க அம்மாவே உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோ பத்தியல. இனி நீங்க இந்த வீட்டுக்குள்ள வரவே முடியாது. அடி பாதவதி, என்னமெல்லாம் சொல்லுதா? இனி நான் தான் இந்த வீட்டுக்கு ராணி. என் பேச்சதான் எங்க அம்மா கேப்பாவோ. இனி நீங்க இந்த வீட்டுக்குள்ள எப்படி வாரியன்னு நானும் பாக்கனே. ஓஹோ, என் மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு சந்தோஷத்துல இருக்கியேடி. இங்க பாருடி, நீ நினைக்கிறதெல்லாம் ஒரு காலமும் நடக்காது. என் மவனும் மருமவளும் எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பாவோ. அதே மாதிரி நானும் என் மருமவளும் ஒத்துமையா தான் இருப்போம். உன் தொல்லை இல்லாம அவ 2-3 நாள் நிம்மதியா இருந்துட்டு வரட்டும்னு தான் நானே அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். அது தெரியாம நான் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்ல, என்ன சந்தோஷமா இருக்கா என் மவ. இருட்டி இரு, இன்னும் எவ்வளவு நாளுக்குன்னு நான் பார்க்க தானே போறேன். என் மருமகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். ஆனா இனி உன்னை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறேன்னு மட்டும் பாருடி. திமிரு பிடிச்சவ, உடம்பு பூரா கெட்ட எண்ணம். இவளை மட்டும் அப்படியே மாமியார் வீட்டுல ராணி கணக்கா வைக்கணுமா? நம்ம வீட்டுக்கு வந்த மருமவளை வேலைக்காரி மாதிரி நான் வைக்கணுமா? எப்படி பாரு இவளுக்கு. நான் இவ பேச்ச கேட்கணுமாம்ல? ஒரு மடக்கு தண்ணி கூட எனக்கு குடிக்க தர மாட்டா. என் மருமவ தான் என்ன பாத்துக்கிடுதா, இவ என்ன பார்த்து ரெண்டாக்கிடுவா அப்படியே. இருட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு உன் வீட்டுக்கு எப்படி ஓட விடுதுன்னு மட்டும் பாரு. சரி, நம்ம மவளாச்சா இருந்துட்டு போட்டுமேன்னு பார்த்தா இவ என் வீட்டுக்குள்ளே கலகத்தை உண்டு பண்ணிட்டு போயிருவா போலுக்க. ஹலோ, அப்படியா? எங்க அம்மா என்ன யார்கிட்ட சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கா? அப்படியா? நீ சொல்லதெல்லாம் உண்மையா? ஆஹா, மருமவளா? என்னது போன்ல யார்கிட்டயோ மருமவளான்னு எங்க அம்மா இழுக்கா? என்ன விஷயம்னு தெரியலையே. நமக்கு தெரியாம எந்த விஷயமும் இருக்க கூடாது. மருமகன் வேற எங்க அம்மா பேசுதா. ஒருவேளை எங்க மைனிய பத்தி யார்கிட்டயாவது போன்ல போட்டு கொடுக்காவளோ என்னவோ. <laughs> எதுவா இருந்தா என்ன, நாம போய் கேப்போம். அப்படியா சங்கதி? ஆமா, மனசால நம்பவே முடியலையே, இப்படிதான் இருக்காவோ? ஆமா, என்ன செய்ய, இந்த காலத்து மனசால எல்லாம் இப்படிலாம் இருக்காவோ. நாம தான் கொஞ்சம் உஷாரா பார்த்து எடுத்து கவனமா இருக்கணும். என்ன, யாருக்கிட்ட எங்க அம்மா கவனமா இருக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருக்காவோ? பரிமளா, ஏ பரிமளா, வா பொண்ணு தாயி. அம்மா யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்த, உட்காரு, என்ன விஷயம்னு சொல்லுதே. என்னன்னு சொல்லு பரிமளா, முகமெல்லாம் வாடி போன மாதிரி இருக்கு. எந்த நேரமும் நல்லா சிரிச்ச முகத்தோடலாம் இருப்ப. என்னத்த சொல்ல பொண்ணு தாயி, காலமெல்லாம் கெட்டு போயில கிடக்கு. ஆமா, முன்னாடி உள்ள காலம் மாதிரியே இப்ப இருக்கு. பொண்ணு தாயி பாட்டியும் நம்மள மாதிரியே எங்க அம்மா என்ன பேசுறாவோன்னு கேட்கறதுக்கு ஆர்வத்துல இருக்காவோ. வந்துட்டாளா என் வீட்டு மேனா மினிக்கி? நீ வரணும்னு தானே டீ நான் போன்ல சத்தமா பேசின மாதிரி பேசினேன். வந்துட்டியா? சரி, பொண்ணு தாயும் நல்ல சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கா. என் வேலைய ஆரம்பிக்க வேண்டியதான். அட என்னன்னு சொல்லு பரிமளம். பொண்ணு தாயி, அது நம்ம பக்கத்தூரு வடிவு இருக்கால்ல, வடிவு. ஆமா, அவளுக்கு என்ன? வடிவுக்கு மவளா ஒரு இடத்துல கெட்டி கொடுத்திருந்தல. யாரு அந்த சில்லாட்ட மீனா தானே? ஆமா, அந்த சில்லாட்ட மீனா தான். மாமியார் வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டா, நல்ல சொகுசா இருக்கான்னு அங்க எல்லார்கிட்டயும் பேச்சு. ஆமா, அந்த வடிவு தானே ஊர் முழுக்க என் மவ பெரிய ராணி கணக்கா இருக்கா, நல்ல வசதி வாய்ப்போட இருக்கா, அப்படி இப்படின்னு பெருமையா பீத்திட்டு தெரிஞ்சா. ஆமா, பெருமையா பீத்திட்டு கிடந்தாள்ல. அவ மவ அங்க மாமியார் வீட்டுல நான் இருக்க மாட்டேன், எங்க அம்மா வீட்டுல தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்தல ஒரு 10 நாளா இருக்காளா. ஆமா பரிமளம், அப்படிதானே எல்லாரும் பேசிக்கிட்டாவோ. இங்க 10-15 நாள் அங்க அம்மா வீட்டுல தானே இருக்காளா. மாவளுக்கு தினமும் கறியும் மீனுமா செஞ்சு போட்டு கிடக்காளா வடிவு. ஆமா, நல்ல கறியை மீனையும் தின்னுட்டு நல்லா சொகுசா கிடக்காள. அதனால அவன் மாப்பிள்ளை என்ன பண்ணனானா, எனக்கு இவ சரிப்பட்டு வரமாட்டா, அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கே போயிருந்தா, அதனால இனி அவ அம்மா வீட்லயே இருக்கட்டும், நான் எனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து நான் கெட்டிக்கிடுதேன்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணா பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டானாமா. அப்படியா, வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டானா? ஆமா, அது அந்த பிள்ளை அவன் கூட ஆபீஸ்ல வேலை பார்க்கப்பட்ட பிள்ளையா. அப்ப சரிதான் போ, இந்த வடிவுக்கு தேவைதான், ரொம்ப பீத்திக்கிட்டு திரிஞ்சால. ஆமா, பின்ன வடிவுக்கு மருமகனை எத்தனை நாள் தான் பாத்துக்கிட்டு இருப்பான், இப்படியே சும்மா சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கே போயிட்டே இருக்காள்ல, அப்ப அம்மா வீட்லயே இருந்துட்டு போட்டோம்னு நினைச்சிட்டான். அது சரிதான், வடிவுக்கு இதெல்லாம் தேவைதான். அது சரி பரிமளம், நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? அது ஒண்ணுமில்ல பொண்ணு தாயி, உன்கிட்ட சொல்லதுக்கு என்ன இருக்கு? ஏமா அவளும் அப்படித்தானே இருக்கா பொண்ணு தாயி. அவ மாமியார் கூட சண்டை போட்டுக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன வந்துட்டா. அப்படியே தனி கொடுத்தன வந்தவ அவ வீட்லயே ஒழுங்கா இருக்காளா? இங்க வந்துல இருக்கா. அவர் திருநெல்வேலியில ஆபீஸ் மீட்டிங்னு போயிட்டு வீட்டுக்கு வந்து 2-3 நாள் ஆகுது. ஆனா இவ இன்னமும் இங்கதானே இருக்கா. ஆமா, சொன்னால உன் மவளும் இங்கதான் இருக்கா பத்தியா? அப்புறம் வடிவுக்கு மவளுக்கு நடந்த மாதிரி என் மவளுக்கும் நடந்துடக்கூடாது பத்தியா? ஆமா பரிமளம், நீ கவலைப்படதுலயே அர்த்தம் இருக்கு. அப்படின்னா என் மாப்பிள்ளையும் அங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கப்பட்ட ஏதாவது பிள்ளைய பார்த்து வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துருவாரோ? ஏற்கனவே ஆபீஸ்ல கூட வேலை பார்க்கப்பட்ட அந்த ஷாலினி பிள்ளைய வேற என் மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா
ஓ மகசியா, ஓஹோ மகசியா, நாக்க முக்க நாக்கா, ஓ சகலாக்கா, ஓ ஓ ரெண்டக்கா.
ஓ
ஓ மகசியா, ஓஹோ மகசியா, நாக்க முக்க நாக்கா, ஓ சகலாக்கா, ஓஹோ ரெண்டக்கா.
அட பாவி தொப்பி மனுஷா, இவ கூட கிடந்து இப்படி ஆட்டம் போட்டு கிடக்க. ஆஹா மனுஷா, அப்படின்னா அவ கூட சேர்ந்து கிடந்து ஆட்டமா போட்டு கிடக்க. நான் வாரேன் உனக்கு. ஏம்மா சீக்கிரமா ஒரு டெம்போ வர சொல்லுமா. என்னடி சொல்லுத? டெம்போ வர சொல்லணுமா? ஆமா, டெம்போ இல்லனா லாரிய வர சொல்லு சீக்கிரமா. என் வீட்டுக்கு நான் இப்பவே போயே ஆகணும். நான் பொண்ணு தாய்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததே என் மவ நல்லா கேட்டுட்டா. இப்பமே வீட்டுக்கு கிளம்பணும்னு ஒத்த கால்ல நிக்காள. இதத்தானே நான் எதிர்பார்த்தேன். அது சரி, டெம்போ எதுக்கு வர சொல்லுதா? எம்மா சொன்னதை கேளு, சீக்கிரமா ஒரு டெம்போக்கு போன் பண்ணி வர சொல்லு. இந்த தொப்பி மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அவ கூட கிடந்து ஆட்டம் போட்டு கிடப்பாரு. இன்னைக்கு அவ ரெண்டு பேரையும் உண்டு இல்லன்னு பண்ணி போடுதே.
பரிமளா, உன் மவ கோபத்துல போற மாதிரி இருக்கே. என்ன நான் சொன்ன கதை அப்படில? என்னது கதையா? என் பொண்ணு பை, அது கதை இல்ல, உண்மை சம்பவம்னு சொல்ல வந்தேன். பரிமளா, நான் வாரேனா? அம்மையும் அவளும் மாறி மாறி என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்காவம்மா. நமக்கு என்னத்துக்கு அவ வீட்டு விஷயம்? நம்ம இந்த வடிவு கதைய பக்கத்து வீட்டு கோமதிட்டு போய் சொல்லிட்டு வருவோம். அடுத்த வீட்டு விஷயம்லாம் நமக்கு என்னத்துக்குமா? நாம போட்ட ஐடியா ஒர்க் அவுட் ஆயிட்டு என் மவ பொட்டிய கட்டிக்கிட்டு அவ வீட்டுக்கு கிளம்ப போறா. அப்ப டெம்போ என்னத்துக்கு வர சொன்ன? பி கேப்போம். நினைத்ததை நடத்தியே முடிப்பவை நான் நான் நான்.